வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். மகாலட்சுமி யோகம் நவம்பர் 20 முதல் இந்த 3 ராசிகளுக்கு லட்சுமி தேவியின் ஆசியால் பணமழை கொட்டப்போகுது. வேத ஜோதிடத்தின்படி நவகிரகங்களில் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவேளையில் ராசியை மாற்றம். அப்படி மாறும்போது சுபம் அல்லது அசுப யோகங்கள் உருவாகும். இந்த வகையில் கிரகங்கள் மிகவும் குறுகிய காலகட்டத்தில் ராசியை மாற்றக்கூடியவர்தான் சந்திரன். இந்த சந்திரன் ஒரு ராசியில் 2.5 நாட்கள் வரை இருப்பார். இந்த சந்திரன் தற்போது மிதுன ராசியில் பயணித்து வருகின்றார். இந்த நிலையில் சந்திரன் வருகின்ற நவம்பர் 20ஆம் தேதி கடக ராசிக்குள் நுழைய உள்ளார். இந்த கடக ராசியில் ஏற்கனவே கிரகங்களின் தளபதியாக கருதப்படும் செவ்வாய் பயணித்து வருகின்றார். இதனால் கடக ராசியில் செவ்வாய் மற்றும் சந்திரன் சேர்க்கையால் மகாலட்சுமி யோகம் உருவாகியுள்ளது. இந்த யோகமானது மங்களகரமான யோகங்கள் ஒன்றாகும். இந்த யோகத்தில் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே காணப்பட்டாலும் சிலருக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகின்றது. இப்பொழுது சந்திரன் மற்றும் செவ்வாயால் உருவாகியுள்ள மகாலட்சுமி யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக ரிஷபம். ரிஷப ராசியில் 3வது வீட்டில் மகாலட்சுமி யோகம் உருவாகியுள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தில் ஆதரவால் நல்ல வெற்றியை பெறுவார்கள். தொழில் ரீதியான நிறைய நன்மைகளையும் பெறக்கூடும். வேலை தொடர்பான பயணங்களை அதிகம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். சிலர் வேலையை மாற்றலாம். இந்த வேலை மாற்றத்தால் நல்ல பலனை பெறக்கூடும். வியாபாரிகள் நிறைய நன்மைகளை பெறுவார்கள். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படலாம். லட்சுமி தேவியின் ஆசையால் நிறைய பணத்தை சேமிக்க முடியும். கடகம். கடகராசியில் முதல் வீட்டில் மகாலட்சுமி யோகம் உருவாகி உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கான பல புதிய வாய்ப்புகளை பெறுவார்கள். குழந்தைகளால் மகிழ்ச்சி அடைவார்கள். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். பங்கு சந்தை மூலம் நிறைய பணத்தை சம்பாதிப்பார்கள். நிதிநிலை வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கன்னி. கன்னி ராசியில் 11வது வீட்டில் மகாலட்சுமி யோகம் உருவாகி உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் திடீரென பண பலன்கள் பெறுவார்கள். பரம்பரை சொத்துக்களால் நிறைய நன்மைகளை பெறுவார்கள். கடின உழைப்பாளிக்கான பலன் கிடைக்கும். பணியிடத்தில் உங்களின் இலக்கை எளிதில் அடைவீர்கள். வியாபாரிகள் பல நன்மைகளை பெறுவார்கள். நிதி தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவார்கள். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.